வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நடிகை மீனாவுடைய மகள் நைனிகா இவங்க தெறி படத்தில் ஒரு சின்ன பொண்ணு கேரக்டரில் அருமையாக நடிச்சிருப்பாங்க. அதன் மூலமாகவே ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க. இவங்க இந்த வருஷம் 10th exam எழுதியிருந்தாங்க. அதில் என்ன மார்க் வாங்கியிருக்காங்கன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம முதலாவதாக பார்க்க போகிற சப்ஜெக்ட் தமிழ் சப்ஜெக்ட். தமிழில் இவங்க 100க்கு 97 மார்க் எடுத்திருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற சப்ஜெக்ட் இங்கிலீஷ் சப்ஜெக்ட். இங்கிலீஷில் 100க்கு 98 மார்க் எடுத்திருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது மேக்ஸ் சப்ஜெக்ட். மேக்ஸில் 100க்கு 93 மார்க் எடுத்திருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற சப்ஜெக்ட் சயின்ஸ் சப்ஜெக்ட். சயின்ஸில் 100க்கு 98 மார்க் எடுத்திருக்கிறாங்க. நம்ம கடைசியாக பார்க்க போகிற சப்ஜெக்ட் சோஷியல் சயின்ஸ். சோஷியல் சயின்ஸில் 100க்கு 94 மார்க் எடுத்திருக்காங்க. மொத்தமாக எல்லா சப்ஜெக்ட்லுமே 90க்கு மேலே எடுத்து டோட்டலாக 500க்கு 480 மார்க் எடுத்திருக்காங்க. இவங்களுடைய மார்க்கை பார்த்து நடிகை மீனா ரொம்பவே சந்தோஷத்தில் போயிருக்காங்க.